ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Bala சாரீஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து வாழைனார் பட்டு. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்க கலர் வந்து நல்ல ராணி பிங்க்குங்க. ராணி பிங்க்குக்கு ஒரு light green, Ramar green light க்ரீனில் வந்து பல்லு வந்திருக்கு. இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க எல்லாத்துலேயுமே வந்து ப்ளவுஸ் வந்து அட்டாச்சாகவே வந்திருக்குங்க. கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துடும். சேலை பாருங்கள், இதில் வந்து புட்டாஸ் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்ல ராணி பிங்க்குங்க. இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மீட்டருக்கு மேலேயே இருக்குங்க. நீங்கள் அளவு பாருங்கள், தெரியும். இந்த அளவு வந்து ப்ளவுஸோட அளவு வந்து இந்த அளவு இருக்கும். எல்லாருமே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். வாழைநாருக்கு வந்து மேட்சிங் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கிறதுனால இப்போ வந்து ப்ளவுஸோட போட்டிருக்கு. இதோட பல்லு பாருங்கள். இப்போ பார்த்துட்ருக்க கலர் வந்து இப்போ பார்த்துட்ருக்க கலர் வந்து நல்ல சீ ப்ளூங்க. கடல் ஊதான்னு சொல்லுவோம்ல, அந்த கடல் ஊதா. கடல் ஊதாவில் வந்து கோல்டன் பிரிண்ட் வந்திருக்கு. புட்டா வந்து கோல்டன் புட்டா வந்திருக்கு. இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ப இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸு. நல்ல ஆரஞ்சு கலருங்க. இல்லை கான்ட்ராஸ்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் எது பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. இப்போ பார்த்துட்ருக்க கலர் வந்து பிங்க்லேயே வந்து லைட்டாக ஆனியன் மிக்சடாக இருக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி பிங்க்கு. இதுலேயும் கோல்டன் புட்டாஸ் தான் வந்திருக்கு. உங்களோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய சம்மருக்கு வந்து காட்டன் ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். காட்டன் சாரீஸ் எல்லாமே டெய்லி ஒரு கலெக்ஷன் போட்டுருவோம். வாழைநார் மட்டும்தான் வீடியோவாக போடுறோம். இந்த பிங்க்குக்கு வந்து இந்த மாதிரி டார்க் க்ரீன் ப்ளவுஸுங்க, டார்க் க்ரீன் முந்திங்க. இப்போ பார்த்துட்ருக்க கலர் வந்து மாதிரி பேபி பிங்க்குங்க. டார்க் பேபி பிங்க்கு. பிங்க்கில் வந்து நல்ல டார்க் மெரூனில் வந்து புட்டாஸ் வந்திருக்கு. எங்களோட டெய்லி நீங்கள் சேனல் வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும், டெய்லி வந்து ஷார்ட்ஸ் வந்து போட்டுட்டு தான் இருக்கோம். சம்மர் சாரீஸ் நிறைய போட்டுட்ருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். வேணுன்றதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே சில்க் கிளாத் வந்து கிடைக்கல, மேட்சிங் கிடைக்கல அப்படின்றதுக்காக இதிலே போட்டிருக்கு. இதோட பல்லு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்துட்ருக்க கலரு நல்ல ப்ளூ கலருங்க. ப்ளூ கலரில் கோல்டன் புட்டா வந்திருக்கு. இதுக்கும் ஆரஞ்சு கலர் முந்தி தான் வந்திருக்கு. இதோட ஃபுல் இது பாருங்கள். இது வந்து ப்ளவுஸுங்க. இது வந்து முந்தி. ப்ளவுஸ் உள்ளது கொஞ்சம் தான் இருக்குது. இதில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு வாட்ஸ்அப் வந்துடுங்க. இப்போ பார்த்துட்ருக்க கலர் வந்து நல்ல க்ரீனுங்க. இல்லை லைட் க்ரீனில் வந்து ஆரஞ்சு கலர் பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் எது பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.